என்னம்மா, எங்கே எல்லாம் மற்றவெல்லாம் எங்கே? வர வேண்டியதானே? ம், துப்புக்கல. எல்லாம் எங்கே போனாவோ? ஆ, ஏம்மா, வெயில் தான் நனைஞ்சிச்சு, வர வேண்டியதானே? என்ன திங்கிற? துப்புக்கல வெறு துப்புமா, கீழே துப்பு. சிச்சி, ஆயெல்லாம் திங்க விடாது. ஐயே ஐயே, சே ஏண்டி பிள்ளை. ஆ, சும்மா சொன்ன பழமொழி அந்த காலத்தில். என்ன தான் பண்ணு, பீங்கிட்ட தான் புத்தி புத்தி போகுது. தேனா பாலாக ஊட்டி வளர்த்தான், பீதிங்க தான் போகுது புத்தி. எங்கம்மா எல்லாரும்? ஆ, அமிர்தசாமி காடு கூட தேவையில்ல போல இந்த காடு. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சேனல் அந்த பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள். சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களால் முடிஞ்ச உதவி செய். ஹாய் ஹலோ வாங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. உங்களால் கொடுத்து உதவி செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறது மூலிமா இவங்களோட சாப்பாட்டு செலவு, வைத்திய செலவு, அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், இதெல்லாம் தோது பண்ணி கொடுக்குற மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அநேகர் வந்து சேனலை நம்பர் போட்டு அதை பார்த்துட்டு அவங்களால முடிஞ்ச உதவி செஞ்சீங்க. அமௌண்ட்டு பெருசாக இல்லைனாலும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாரி உதவி செஞ்சீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் இன்னும் தடுப்பூசி போடலை. கருத்தடைக்கு அடுத்த மாதம் தான் போகணும். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? இந்த பிள்ளைங்களுக்காக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை பாருங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக உதவிக்கரம் நீட்டுங்க. வெயில் பிள்ளைங்க ஒன்றும் வரமாட்டுது. வெயில் இப்போ தான் ஒன்று ரெண்டு வருது வெளியிலலாம். எங்கம்மா எல்லோரும்? லட்சி எல்லோரும் எங்கேருந்து பார்க்குறீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மாலை வணக்கம். முன்னாடியே 2, 2:30 மணி போல் லைவ் போட்டால் வெயில் ஓவராக இருக்குது. எனக்குமே இங்கே வந்து நிற்க முடியல. அதனால தான் இப்போ 2-3 நாளாக 4 மணிக்கு மேலே போடுறேன். ரொம்ப வெயிலாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நிழலாக இருக்குது. எனக்குமே இங்கே நல்லா நிற்க முடியல. பிள்ளைங்க வேறு எல்லாம் வீட்டை விட்டு எல்லாம் வரமாட்டேங்குது. இன்னுமே பாதி வரல. எல்லாம் நிழல்ல விளாண்டுக்கிட்டு இருக்கு போல். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக லைவுக்கு வரவங்களா இல்லை புதுசாக வந்திருக்கா எல்லாம் மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக, அவங்களோட மருத்துவ உதவிக்காக, அவங்களுடைய சாப்பாட்டுக்காக, அவங்களோட இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இந்த ஒரு வருஷமாக ஃபுல்லாகவே நான் தான் அதோட வைத்திய செலவு எல்லாமே பராமரிச்சுட்டு வரேன். இப்போ என்னால் முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தான். ஏன்னா வீட்டில் வந்து இதெல்லாம் வேண்டியதில்லை, எங்கேயாச்சும் அள்ளி கொண்டு விட்டுற போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேச. ஆனால் எனக்கு மனசு கேட்கல.
அதை எப்படி நம்ம வளர்க்கலைன்னா அது வேறு விஷயம். வளர்க்காம தெருவில் நிறைய நிறையா நாய்க்குட்டி நிற்கிது, அது வேறு விஷயம். நம்ம வளர்த்துட்டு பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு இப்போ கொண்டு போய் விட எனக்கு மனசு கேட்கல. ஏன்னா சுத்தமாக நான் ஒரு வருஷமாச்சு நான் வண்டிக்கும் போகலை, வண்டிக்கு போகலை. அதனால தான் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்குற மாரி இருக்குது. வண்டிக்கு நம்ம உடம்பு முடியாதனால நான் வண்டிக்கு போகல. இப்போ ஒரு வருஷமாச்சு. ரொம்ப சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் வந்து லைவ் போடுறேன். எல்லார்ட்டையும் நிறைய பேர்கிட்ட வந்து உதவி கேட்குறேன். இல்லாட்டினா நான் வண்டிக்கு போனால் கூட ஓரளவுக்கு நான் சமாளிச்சுக்குவேன். ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது. ஏற்கனவே 3-4 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படியும் ஒரு 10 பேருக்கு மேலே தான் இருக்கும். 10-12 பேர் இருக்காங்க. இன்னும் தடுப்பூசி போடாமல் 4 குட்டி இருக்குது. 8 குட்டியில் 4 குட்டி செத்து போச்சு. மீதி 4 குட்டி இருக்குது. இன்னும் தடுப்பூசி போடல. 45 நாள் ஊசியே போடலை. ஏன்னா கிட்ட கவர்மெண்ட்டில் போட்டால் கூட அது ஒரு குட்டிக்கு வந்து 400 ரூவா கேட்குறாங்க. ப்ரைவேட்லன்னா 900 ரூவா கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்ட சூழ்நிலை, எல்லாருக்கும் நிறையா பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. அதனால் ஒன்றும் இது கட்டாயம் கிடையாது. உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. என்னால் முடிஞ்சது நானும் இந்த பிள்ளைங்களுக்காக நான் எல்லாத்தையும் மெனக்கட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம், கடவுள் விட்ட வழி. கண்டிப்பாக எனக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்கிதுன்னா நான் ஒரு வேளை சாப்பிட்டு விட்டுருவேன். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து அந்த 2 வேளையை மிச்சம் பண்ணி கூட நான் சாப்பாடு கொடுத்துருவேன். ஆனால் வந்து வைத்திய செலவுக்கு அதெல்லாம் எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால தான் உங்கள்கிட்ட உதவி கேட்குறேன். ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். சேனலுக்கு புதுசாக வர்றவங்களா, ஏற்கனவே லைவுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்களா அவங்களா மெசேஜ் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இன்னும் ஒன்றும் காணுங்க. எல்லாம் வந்து வந்துட்டு ஓடிட்டுருக்கு. நான் மட்டும் வெயிலாக இருக்குன்னுங்கிட்ட நிழல்ல நிற்கிறேன். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பிள்ளைங்களுக்காக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் நம்பர் இருக்குது. உங்கள் முடிஞ்ச உதவி, அது 5 ரூபான்னா கூட சரி, 10 ரூபான்னா கூட சரி, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. வெள்ளச்சி.
லெஜியன் ஹாய், ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப நன்றி. கொஞ்சம் நேரம் முடியல எனக்கு, என்னன்னு தெரியல. மூச்சு திணறிக்கிட்டே இருக்கு 2 நாள், என்னன்னு தெரியல, பேச முடியல. ஹாய், ஹலோ, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாயில்லாத அந்த ஜீவனங்களுக்காக உதவிக்கரம் நீட்டுங்க. உங்களால் கொடுத்து உதவி செய்ய முடியலன்னா கூட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களா நன்றி ரொம்ப. லைக் பண்ணுங்கள். இந்த வாயிலா ஜீவனுக்காக இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக ஒரு வேளை ஆச்சும் அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னு தான் நான் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்சதை உதவி செய்யுங்க. உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லைனாலும் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் மூலியமாக கிடைக்கிற ஒரு ரூபாயானாலும் அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நான் அதை செலவு பண்ணுவேன். தயவுசெய்து உதவி செய்யுங்க. ஹாய், ஹலோ, வாங்க. லைவுக்கு ரெகுலராக வர்றவங்களா இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் அங்கே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாய், ஹலோ, வாங்க. மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து லைவுக்கு வர்றவங்களா இல்லை புதுசாக வரவங்களா மெசேஜ் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நாங்கள் எல்லோரும் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் அங்கே எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எல்லாம் விளாட போயிடுச்சுங்க. சேனலில் போய் பார்த்தா தெரியும் யார் யார் இருக்காங்க என்னன்ட்டு. வந்தாங்க, வந்துட்டு ஓடிடுறாங்க. இந்த வாயில்லா ஜீவன்களுக்காக உதவி செய்கிறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கே இருந்தாலும் நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இந்த அக்கினி நட்சத்திரத்தில் இந்த வெயில் நேரத்தில் எல்லாரையும் கடவுளை பாதுகாத்துக்கணும்னு நான் ரொம்ப மனசார வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கிங்க, எங்களுக்காக வேண்டிக்கிங்க, இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக வேண்டிக்கிங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதெல்லாம் வந்து இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக வந்து ஒரு வேளை சாப்பாடாச்சும் கிடைக்குங்கிறதுக்காக தான் இவ்வளோ மெனக்கெட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்களும் இணைஞ்சிக்குங்க. எவ்வளோ புண்ணிய காரியம் நம்ம செய்கிறோம். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக உதவிகரம் நீட்டுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. வந்துட்டு ஓடு. ஹாய் ஹலோ வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாயில்லாத ஜீவனுக்காக அந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அநேகர், அதற்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம எவ்வளோ நல்ல காரியம் செய்கிறோம், அதில் இதுவும் ஒன்று. வர்றாங்க, ஆனால் நிற்க மாட்டுறாங்க. இல்லை வந்து வந்து பார்த்துட்டு ஓடிடுறாங்க. ஹாய் ஹலோ வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாயில்லா ஜீவன்களுக்காக இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொல்லி முடிக்கிற இடத்துல கேட்க விட மாட்டேன், ஓடிடுறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆமாம்.
வெள்ளச்சி, ஏய், இங்கே வாங்க. அம்மா, இங்கே வாங்க. வெள்ளச்சி. ஹாய், ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? சரியான மணி 5 மணி ஆகுது, இன்னமும் வெயில் குறைய மாட்டுதே. செத்து போகிற மாதிரி. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப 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 நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. லைவுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?